வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ரெங்கநாதன். தலைப்புச் செய்திகள். சவுதி அரேபியாவில் இருந்து ஆண்டிற்கு 31 லட்சம் மெட்ரிக் டன் டிஏபி உரம் இறக்குமதி செய்வதற்கான ஒப்பந்தம் மத்திய அமைச்சர் திரு ஜே பி நட்டா முன்னிலையில் கையெழுத்தாகியுள்ளது. வருமான வரித்தொகையை திரும்பப் பெறுவதற்கான அவகாசம் 17 நாட்களாக குறைந்துள்ளது என்று மத்திய நேரடி வரிகள் வாரியம் தெரிவித்துள்ளது. திருக்குறளின் சிறப்புகளை முழுமையாக எடுத்துக் கூறும் வகையில் தில்லியில் மாபெரும் அமைப்பு ஒன்று உருவாக்கப்படும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். திருப்பரங்குன்றம் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் குடமுழுக்கு விழா இன்று காலை வெகு விமரிசையாக நடைபெற்றது. விம்பிள்டன் டென்னிஸ் ஆடவர் ஒற்றையர் பிரிவில் இத்தாலியின் ஜானிக் சின்னர் சாம்பியன் பட்டம் வென்றுள்ளார். இனி விரிவான செய்திகள். சவுதி அரேபியாவில் இருந்து ஆண்டிற்கு 31 லட்சம் மெட்ரிக் டன் டிஏபி உரத்தை இறக்குமதி செய்வதற்கான ஒப்பந்தம் மத்திய ரசாயன உரத்துறை அமைச்சர் திரு ஜே பி நட்டா முன்னிலையில் கையெழுத்தாகியுள்ளது. 3 நாள் பயணமாக சவுதி அரேபியா சென்ற திரு ஜே பி நட்டா ரியாத் நகரில் அந்நாட்டு தொழில்துறை மற்றும் கனிம வளத்துறை அமைச்சர் திரு பண்டார் பின் இப்ராஹிம் அல் கொராயெஃபை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். அப்போது சவுதி அரேபியாவின் மாடர்ன் நிறுவனத்திற்கும் இந்தியாவின் ஐபிஎல், சிஐஎல் மற்றும் கிரிபோ நிறுவனங்களுக்கு இடையே கையெழுத்தானது. இதன்படி நடப்பாண்டு முதல் 5 ஆண்டுகளுக்கு டிஏபி உரம் இந்தியாவுக்கு வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக நாட்டில் டிஏபி உரம் விவசாயிகளுக்கு தட்டுப்பாடின்றி கிடைக்க வகை செய்யப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து திரு ஜே பி நட்டா சவுதி அரேபியாவின் இளவரசரும் அந்நாட்டு எரிசக்தித்துறை அமைச்சருமான திரு அப்துல் அஜீஸ் பின் சல்மான் அல் சவுதையும் சந்தித்து இரு நாடுகளுக்கிடையேயான பொருளாதார ஒத்துழைப்பை மேம்படுத்துவது குறித்து ஆலோசனை நடத்தினார். மேலும் நாட்டின் சுகாதாரத்துறை துணை அமைச்சர் திரு அப்துல் அஜீஸ் அல் ருமையாவையும் திரு ஜே பி நட்டா சந்தித்து பேசினார். அப்போது மருத்துவ சேவைகள், மருந்து பொருட்கள் மற்றும் டிஜிட்டல் சுகாதார சேவை தொடர்பான ஒத்துழைப்பை மேம்படுத்துவது குறித்து ஆலோசிக்கப்பட்டதாக மத்திய ரசாயன உரத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஆசியான் நாடுகளுடனான ஒத்துழைப்பை மேம்படுத்த இந்தியா உறுதிபூண்டுள்ளதாக வெளியுறவுத்துறை இணையமைச்சர் திரு பபித்ரா மார்கரிட்டா தெரிவித்துள்ளார். மலேசியாவின் கோலாலம்பூரில் நடைபெற்ற ஆசியான் இந்தியா வெளியுறவு அமைச்சர்கள் கூட்டத்தில் பேசிய அவர், இந்தியாவின் வெளிநாட்டுக் கொள்கையில் ஆசியான் அமைப்பு முக்கிய இடம் பெறுவதாக கூறினார். பாதுகாப்பு, பொருளாதாரம், சமூக கலாச்சார துறைகளில் ஆசியான் நாடுகளுடனான ஒத்துழைப்பை அதிகரிக்க இந்தியா முன்னுரிமை அளிப்பதாகவும் திரு பபித்ரா மார்கரிட்டா தெரிவித்தார். வருமான வரித் தொகையை திரும்பப் பெறுவதற்கான அவகாசம் 3 மாதங்களிலிருந்து 17 நாட்களாக குறைந்துள்ளது என்று மத்திய நேரடி வரிகள் வாரியம் தெரிவித்துள்ளது. இந்த வாரியத்தின் முதன்மை கணக்கு கட்டுப்பாட்டு அதிகாரி தெரிவித்துள்ள தகவலின்படி, வருமான வரித்துறையின் செயல்பாடுகளை மேம்படுத்தி டிஜிட்டல் கட்டமைப்புகளை அதிக அளவில் ஏற்படுத்தியிருப்பதே இதற்கு காரணம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே பிடித்தம் செய்யப்பட்ட வருமான வரியை உடனுக்குடன் பரிசீலித்து சரிகட்டுவதுடன் குறைதீர்வு முறைகளை ஆன்லைன் வாயிலாக மேற்கொள்வதன் காரணமாக வரி செலுத்துவோரின் சிரமங்கள் தவிர்க்கப்பட்டிருப்பதாகவும் அதில் கூறப்பட்டுள்ளது.
இதன் மூலம் 2013-14இல் 11.5 சதவீதமாக இருந்த திருப்பி அளிக்கப்படும் வருமான வரித்தொகை 2024-25 நிதியாண்டில் 17.6 சதவீதமாக அதிகரித்துள்ளது. வருமான கணக்கு தாக்கல் செய்வோர் எண்ணிக்கையும் இரட்டிப்பாகி நேரடி வரி வசூல் 27,02,974 கோடி ரூபாயாக அதிகரித்துள்ளது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் யுபிஐ பண பரிவர்த்தனை உலகின் முன்னணி பண பரிவர்த்தனை முறையாக உருவெடுத்துள்ளது என்று நித்தி ஆயோக் அமைப்பின் முன்னாள் தலைமைச் செயல் அதிகாரி திரு அமிதாப் காந்த் கூறியுள்ளார். இது பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசின் மிக முக்கியமான சாதனைகளில் ஒன்றாக திகழ்கிறது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் மக்களின் வாழ்க்கையையும் இந்த பரிவர்த்தனை பெருமளவு மாற்றியமைத்துள்ளதாக திரு அமிதாப் காந்த் குறிப்பிட்டுள்ளார். தினம்தோறும் 650 மில்லியன் யுபிஐ பரிவர்த்தனைகள் மேற்கொள்ளப்படுவதன் வாயிலாக விசா பரிவர்த்தனையை பின்னுக்கு தள்ளி முதலிடத்திற்கு வந்துள்ளதற்கும் அவர் பாராட்டு தெரிவித்துள்ளார். இதனிடையே இந்தியாவின் மொத்த டிஜிட்டல் பரிவர்த்தனைகளில் 2023-24ஆம் நிதியாண்டில் 79.7 சதவீதமாக இருந்த யுபிஐ பரிவர்த்தனை 2024-25ஆம் ஆண்டில் 83.7 சதவீதமாக அதிகரித்துள்ளதாக ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது. 2028-29ஆம் ஆண்டிற்குள் 20 நாடுகளுக்கு யுபிஐ பரிவர்த்தனையை விரிவுபடுத்த உறுதிபூண்டுள்ளதாகவும் அந்த வங்கி தெரிவித்துள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. திருக்குறளின் சிறப்புகளை முழுமையாக எடுத்துக் கூறும் வகையில் தலைநகர் தில்லியில் மாபெரும் அமைப்பு ஒன்று உருவாக்கப்படும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சென்னையில் நேற்று நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், திருக்குறளை தேசிய நூலாக அறிவிக்கும்படி மத்திய அரசிடம் தொடர்ந்து வலியுறுத்தப்படும் என்றார். 2000 ஆண்டுகள் கடந்த பிறகும் திருக்குறளில் இடம்பெற்றுள்ள பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற வரி இன்றும் தேவைப்படுவதாக அவர் குறிப்பிட்டார். திருக்குறளை படிப்பதோடு மட்டுமின்றி அதிலுள்ள கருத்துக்களை இளைய தலைமுறையினரிடம் கொண்டு சேர்ப்பது அவசியம் என்றும் முதலமைச்சர் வலியுறுத்தினார். திருபுவனம் காவல் நிலைய மரணம் உட்பட திமுக ஆட்சியில் இதுவரை நடந்த அனைத்து காவல் நிலைய மரணங்கள் குறித்தும் சிபிஐ விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் வலியுறுத்தியுள்ளார். விருதுநகரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், திமுக அரசின் செயல்பாடுகள் மக்கள் வெறுப்படையும் அளவிற்கு இருப்பதாக குற்றம் சாட்டினார். அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும் என்றும் அவர் நம்பிக்கை தெரிவித்தார். தேர்தல் பணிகளை விரைவுபடுத்தும் வகையில் பிஜேபி சார்பில் கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர் ஆகிய 5 நாடாளுமன்ற தொகுதிகளுக்கு உட்பட்ட அனைத்து வாக்குச்சாவடிகளுக்கும் வெளி மாவட்ட நிர்வாகிகள் பொறுப்பாளர்களாக நியமிக்கப்பட்டிருப்பதாகவும் திரு நயினார் நாகேந்திரன் கூறினார். முருகப்பெருமானின் முதலாம் படைவீடான மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் குடமுழுக்கு விழா இன்று காலை வெகு விமரிசையாக நடைபெற்றது.
இதில் லட்சக்கணக்கானோர் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்ததாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
மதுரை திருப்பரங்குன்றம் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் இன்று அதிகாலை 8ஆம் கால யாகசாலை பூஜைகள் பூர்த்தி செய்யப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இன்று அதிகாலை 5:25 மணியிலிருந்து காலை 6:10 மணிக்குள் மிதுன லக்னத்தில் வேத மந்திரங்கள், மங்களவாத்தியங்கள் இவற்றுடன் பக்தர்களின் அரோகரா கோஷம் திருப்பரங்குன்றம் முழுவதும் ஒலிக்க கோவில் ராஜகோபுரம், வல்லப கணபதி விமானம், கோவர்த்தனாம்பிகை அம்பாள் விமான கலசங்களில் புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேகம் கோலாகலமாக நடைபெற்றது. அதே நேரத்தில் கோவில் பரிவார தெய்வங்களுக்கும் கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டு தொடர்ந்து மூலவர்களுக்கு மகா அபிஷேகமும் தீபாராதனையும் காட்டப்பட்டது. மேலும் கும்பாபிஷேகத்தில் பங்கேற்ற பக்தர்கள் மீது ட்ரோன்கள் மூலம் புனித நீர் தெளிக்கும் பணியும் நடைபெற்றது. பக்தர்களுக்கு மஞ்சள் கிழங்கு, மஞ்சள் கயிறு, மூலவர் படம், விபூதி, இனிப்புகள் கொண்ட தாம்பூல பிரசாத பைகளும் அறங்காவலர் குழு சார்பில் வழங்கப்பட்டது. கும்பாபிஷேகத்தை காண லட்சக்கணக்கான பக்தர்கள் திருப்பரங்குன்றத்தில் குவிந்திருந்த நிலையில் திருப்பரங்குன்றம் முழுவதும் காவல்துறை பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருந்தது. மதுரையிலிருந்து எஸ். ரகுராஜா.
திருவள்ளூரில் சரக்கு ரயில் தடம் புரண்டு ஏற்பட்ட விபத்து காரணமாக பாதிக்கப்பட்டிருந்த ரயில் போக்குவரத்து முழுமையாக சீரடைந்தது. சென்னை அரக்கோணம் மற்றும் அரக்கோணம் சென்னை ஆகிய இரு மார்க்கத்திலும் ரயில்கள் குறைந்த வேகத்தில் இயக்கப்படுவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
திருவள்ளூர் ரயில் நிலையம் அடுத்த வரதராஜ நகர் இருளர் காலனி அருகே டேங்கர் டீசல் சரக்கு ரயில் தடம் புரண்டு தீ விபத்தான பகுதியில் ஒரு பகுதியில் தண்டவாளம், மின் கம்பிகள் சீரமைக்கப்பட்டு சென்னை சென்ட்ரலில் இருந்து அரக்கோணம் செல்லும் மார்க்கம் சரி செய்யப்பட்டதை தொடர்ந்து 5 விரைவு ரயில்கள் மெதுவாக கடந்து சென்றன. சென்னை சென்ட்ரலில் இருந்து அரக்கோணம் மார்க்கமாக செல்லும் ரயில் சேவை முற்றிலும் பாதிக்கப்பட்டிருந்த நிலையில் விபத்து நடந்த பகுதியில் தீயினால் சேதமான மின் கம்பங்கள் மற்றும் தண்டவாளங்கள், டேங்கர் ரயில் பெட்டிகளை ஒரு பகுதியில் அகற்றி சென்னை சென்ட்ரலில் இருந்து அரக்கோணம் மார்க்கமாக செல்லும் வகையில் பணிகள் நிறைவு பெற்றதைத் தொடர்ந்து விரைவு ரயில்கள் இயக்கம் மீண்டும் தொடங்கப்பட்டு சென்னை சென்ட்ரலிலிருந்து திருவனந்தபுரம், மங்களூர், ஆலப்புழா ஆகிய 3 விரைவு ரயில்கள் குறைவான வேகத்தில் அடுத்தடுத்து இயக்கப்பட்டன. திருவள்ளூர் மாவட்ட செய்தியாளர் AK Dhanasekaran.
இருவரிச் செய்திகள். காசா பகுதியில் கடந்த 24 மணி நேரத்தில் இஸ்ரேல் படைகள் நடத்திய தாக்குதலில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை 59ஆக அதிகரித்துள்ளது. 208 பேர் காயமடைந்துள்ளனர். நைஜீரிய முன்னாள் அதிபர் முகமது புகாரி லண்டனில் நேற்று காலமானார். அவருக்கு வயது 82. உல்ஃபா தீவிரவாத அமைப்பைச் சேர்ந்த 3 முக்கிய தலைவர்கள் மியான்மரில் நேற்று கொல்லப்பட்டனர். சத்தீஸ்கர் மாநில சட்டப்பேரவையில் மழைக்கால கூட்டத்தொடர் இன்று தொடங்குகிறது. மும்பையில் காவல்துறையினர் மேற்கொண்ட சோதனையில் தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டது. திருப்பத்தூர் மாவட்டத்தில் அரசின் சேவைகளை பெறுவதற்கான சிறப்பு முகாம் 209 இடங்களில் நடைபெறவுள்ளதாக ஆட்சியர் திருமதி சிவ சவுந்தரவல்லி தெரிவித்துள்ளார். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் மாற்றுத்திறனாளிகள் குறித்த விவரங்களை சேகரிக்கும் பணிக்கு பொதுமக்கள் ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும் என்று ஆட்சியர் திருமதி சந்திரகலா கேட்டுக் கொண்டுள்ளார். கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை அருகே காட்டு யானை தாக்கியதில் வேட்டை தடுப்பு காவலர் படுகாயமடைந்தார்.
காஞ்சிபுரம் பிள்ளையார்பாளையம் பகுதியில் சமையல் எரிவாயு கசிந்து தீப்பற்றியதில் காயமடைந்த ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 4 பேர் காயமடைந்தனர். விளையாட்டுச் செய்திகள். விம்பிள்டன் டென்னிஸ் ஆடவர் ஒற்றையர் பிரிவில் உலகின் முதல்நிலை ஆட்டக்காரரான இத்தாலியின் ஜானிக் சின்னர் சாம்பியன் பட்டத்தை வென்றுள்ளார். நேற்று நடைபெற்ற இறுதிப் போட்டியில் அவர் நடப்பு சாம்பியனான கார்லோஸ் அல்காரஸை 4-6, 6-4, 6-4, 6-4 என்ற செட் கணக்கில் வீழ்த்தினார். இதன் மூலம் 148 ஆண்டுகால விம்பிள்டன் வரலாற்றில் முதன்முறையாக பட்டம் வென்ற இத்தாலி நாட்டவர் என்ற சிறப்பை பெற்றார். இங்கிலாந்துக்கு எதிரான மூன்றாவது கிரிக்கெட் டெஸ்ட் போட்டியின் நேற்றைய நான்காம் நாள் ஆட்ட நேர இறுதியில் இந்தியா தனது இரண்டாவது இன்னிங்ஸில் 4 விக்கெட் இழப்பிற்கு 58 ரன் எடுத்துள்ளது. இப்போட்டியில் இந்தியா வெற்றி பெற இன்னும் 135 ரன் தேவை. மீண்டும் தலைப்புச் செய்திகள். சவுதி அரேபியாவில் இருந்து ஆண்டிற்கு 31 லட்சம் மெட்ரிக் டன் டிஏபி உரம் இறக்குமதி செய்வதற்கான ஒப்பந்தம் மத்திய அமைச்சர் திரு ஜே.பி. நட்டா முன்னிலையில் கையெழுத்தாகியுள்ளது. வருமான வரித்தொகையை திரும்பப் பெறுவதற்கான அவகாசம் 17 நாட்களாக குறைந்துள்ளது என்று மத்திய நேரடி வரிகள் வாரியம் தெரிவித்துள்ளது. திருக்குறளின் சிறப்புகளை முழுமையாக எடுத்துக் கூறும் வகையில் தில்லியில் மாபெரும் அமைப்பு ஒன்று உருவாக்கப்படும் என்று முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். திருப்பரங்குன்றம் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் குடமுழுக்கு விழா இன்று காலை வெகு விமரிசையாக நடைபெற்றது. விம்பிள்டன் டென்னிஸ் ஆடவர் ஒற்றையர் பிரிவில் இத்தாலியின் ஜானிக் சின்னர் சாம்பியன் பட்டம் வென்றுள்ளார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.